இந்த தடவை பொங்கலுக்கு செம்ம மாசான ரெண்டு படம் வருது. ஒன்று பேட்டை, இன்னொன்று தல அஜித் அவர்களோட விஸ்வாசம் வருது. ரெண்டுமே ட்ரெய்லர் பார்த்தோம்னா பயங்கரமாக இருக்கும், பயங்கர மாசாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எதிர்பார்ப்பையும் வந்து கொடுத்துருந்துச்சு நம்மளுக்கு. ஒரு பக்கம் சன் பிக்சர்ஸ், ஒரு பக்கம் வந்து சத்யசோதி ஃபிலிம்ஸ். அதாவது சத்யஜோதி ஃபிலிம்ஸ் சொன்னோன்னே அஜித் அப்படிங்கிற ஒருத்தர் மட்டும்தான் அந்த சைடு. இந்த சைடு பார்த்தோம்னா எக்கச்சக்க பேர், ஒரு பெரிய ஒரு குரூப்பே இருக்கும். ரஜினி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, த்ரிஷா, சிம்ரன், அனிருத், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலைஞர்கள் இருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சன் பிக்சர்ஸ் பெரிய நிறுவனமும் கூட இருக்காங்க. அதை தாண்டி இவர் கூட இருக்கிறது யாருன்னா விஷால். என்னடா விஷால்னு சொன்னோன்னா இதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குடா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒன்றுமே இல்லைங்க. வழக்கம் போல் தமிழ் சினிமாவில் பல பிரச்சனைகளை சந்திச்சு வராங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விஸ்வாசத்துக்கு, அதாவது அஜித் அவர்களோட படத்துக்கு அதிகமான பிரச்சனைகளை தான் சந்திக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தோம்னா தியேட்டர்ஸ் பிரச்சனை தான். ஏன்னா ஏற்கனவே வந்து பொங்கலுக்கு வந்து விஸ்வாசம் படம் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையெல்லாம் விட்டுருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களோட, அதாவது சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வந்திருக்க பேட்டை படமும் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சில பேருக்கு ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு படமும் ஒரே நேரத்தில் வந்துச்சுன்னா தியேட்டர் வந்து எந்த நிலைமையில இருக்கும், எந்த மாதிரியான பிரச்சனையை சந்திப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா ஆல்ரெடி விஸ்வாசத்துக்கு தியேட்டர்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் அடுத்து சன் பிக்சர்ஸ் வந்து சொல்லி பார்த்துருக்காங்க. சன் பிக்சர்ஸில் நீங்கள் கொஞ்சம் ஒரு 2-3 நாள் தாண்டி வரலாமே, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கும் ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா ஒரு வருஷம் கழிச்சு இவர் படம் பண்ணுறாரு, அவங்களுக்கு ரொம்ப அதிக ரசிகர்கள் இருக்காங்க, ரஜினி அவர்களுக்கும் இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் 2.0 வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ வந்து கொஞ்சம் நீங்கள் தள்ளி வந்தீங்கன்னா எங்களுக்கும் பிரச்சனை இருக்காது, உங்களுக்கும் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் சன் பிக்சர்ஸ் வந்து அதை ஒத்துக்கவே இல்லை, நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செம போட்டியாக இருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா போட்டி மட்டும் இல்லாமல் அஜித் அவர்களுக்கு ஒரு பெரிய குரூப்பே வேலை செய்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா முக்கியமாக எந்த படங்கள் வந்தாலும், எந்த ஹீரோக்கள் படம் வந்தாலும் இப்போ வந்து நைட் 1 மணி ஷோலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தமிழ் சினிமா ஓரளவுக்கு முன்னேறிட்டு போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம்னா சிவகார்த்திகேயனுக்கே பார்த்தீங்கன்னா 4 மணி ஷோ அந்த மாதிரி வரும். முக்கியமாக தமிழ் படத்தில் நடித்த ஹீரோ சிவா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாவே 4 மணி ஷோ வந்துச்சு. ஆனால் இதில் ரொம்ப வருந்தக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா அஜித் அவர்களுக்கு இப்போ இந்த இடத்துல முக்கியமாக சென்னையில் வந்து காலைல மார்னிங் ஷோ 4 மணி ஷோ 6 மணி ஷோவே இல்லை அப்படின்னு சொன்னால் ரசிகர்கள் வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. என்னங்கடா ஒரு வருஷம் கழிச்சு தான் ரிலீஸ் ஆகுது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறீங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் மட்டும் இல்லாமல் கோபத்தையும் உண்டாக்கியிருக்கு. முக்கியமான காரணம் சன் பிக்சர்ஸ் அப்படிங்கிறத தாண்டி விஷால் தான் அப்படிங்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தொடர்ந்து விஷால் மீது பல குற்றச்சாட்டுகளும் விஷால் அவர்கள் பல பிரச்சனைகளையும் சந்திச்சு தான் வர்றாரு. அந்த வகையில் பார்த்தோம்னா இவர் தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து நிற்கும் போதே வந்து ஒரு வாக்குறுதியை முன்னிச்சு தான் நின்னார். அது என்ன வாக்குறுதின்னு பார்த்தோம்னா சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு எந்தவித ஒரு ஆதரவும் இல்லை, நாங்கள் வந்துட்டோம்னா நாங்கள் ஆதரவு தருவோம். அதாவது ஒரு கரெக்டான ஷெட்யூல் பண்ணி எந்த சின்ன படங்கள் வந்தாலும் அதற்கு சரியான நேரத்தில் சரியான தியேட்டர்கள் வந்து நாங்கள் அமைச்சு கொடுப்போம். அதே நேரத்தில் பெரிய படங்கள் வரும்பொழுதும் பெரிய படங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தேட்டரும் சிறிய படங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தேட்டரும் நாங்கள் அமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் அவர் முக்கியமாக வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து நின்னார். அந்த சார்பில் தான் முதல் ஜெயிக்கவும் செஞ்சார். ஏன்னா சிறுபட தயாரிப்பாளர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இவர் வந்துட்டாருன்னா நம்மளுக்கு நம்ம படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிரும், குறிப்பிட்ட டயத்தில் ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கும்போது. ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் இது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமே அவர் பண்ணவே இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷாலை மீறியே சிறுபட தயாரிப்பாளர்கள்லாம் வந்து அந்த கட்டடத்துக்கு பூட்டு போட்டாங்க. இது ஏன் பூட்டு போட்டாங்க அப்படின்னு எல்லாரும் கேள்வி எழுப்பும்போது அவங்க வந்து ஒரு வருத்தமான ஒரு பதிலை தான் சொன்னாங்க. அது என்னன்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் முக்கியமாக கிறிஸ்துமஸுக்கு ஒரு 6 படம் ரிலீஸ் ஆனுச்சு. 6 படமா அப்படின்னு சொன்னோன்னே மக்களுக்கே எந்த படத்தடா பார்க்குறதுங்கிற ஒரு அதிர்ச்சி தான் இருந்துச்சு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 5 படம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஷெட்யூல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கிடையில திடீர்னு பார்த்தீங்கன்னா மாரி 2 ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷால் படம் ரிலீஸ் ஆகும்போது விஷ்ணு விஷாலே சொல்லியிருந்தார், தயாரிப்பாளர் சங்கத்தில் நான் ஏற்கனவே வந்து பல தடவை வந்து சொல்லியிருந்தேன், இந்த தடவை ரிலீஸ் பண்ணணும், இந்த தடவை ரிலீஸ் பண்ணணும். அவங்க வந்து எனக்கு ஒரு டேட் கொடுத்துட்டே இருந்தாங்க, கிறிஸ்துமஸுக்கு உங்களுக்கு படம் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு இவ்வளோ பெரிய படங்கள் வரும்போது என்னோட படத்தை யார் பாப்பா, எனக்கு வந்து லாஸ் தான் ஆகும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருந்தார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மாரி 2 வந்து திடீர்னு தனுஷ் வந்து தயாரிப்பாளர் சங்கம், அதாவது விஷாலே மதிக்காமல் வந்து ரிலீஸ் பண்ணாரு அப்படின்னு சொன்னாங்க. அதற்கும் அவர் வருத்தமாக தான் சொல்லியிருந்தார், எனக்கு வட்டிலாம் ஏறி போச்சு, நான் என்ன பண்ணுறது, இந்த சூழ்நிலை நான் ரிலீஸ் பண்ணலைன்னா நான் ரொம்ப லாஸான ஒரு சூழ்நிலை தான் சந்திக்க முடியும், அதனால வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னார். மற்ற படங்கள் எல்லாமே அந்த ரிலீஸ் ஆனிச்சு, படங்கள் பார்த்தாங்க. இதில் சில படங்களில் கூட ஒரு சில படங்கள் தான் நல்ல பேர் வாங்குச்சு. முக்கியமாக கனா படம் வந்து நல்ல நேம் வாங்குச்சு, அதான் மக்களும் பார்த்து ரசிச்சாங்க. மீத படங்கள் வந்து என்ன ஆணுச்சுனே தெரியல அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய வருத்தம். இதற்கு அப்புறம் தான் வந்து சிறுபட தயாரிப்பாளர்கள் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தமிழ் சினிமாவுக்கு ஏற்படும் போது எங்களோட நிலைமை என்ன, ஒரு தனுஷ் அவர்களே அவ்வளோ கோடி செலவு பண்ணி நான் இப்படி ஆயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படத்தை ரிலீஸ் பண்ணும்போது எங்களால் வந்து அவர் மாதிரி ரிலீஸ் பண்ண முடியல. அப்போ பல வருடமாக படம் எடுத்து நாங்கள் வந்து தோல்வியை சந்திச்சுட்டு வரோம், இன்னும் ரிலீஸ் பண்ண முடியாமல் வட்டியை கட்டி நிறைய பேர் சூசைட் பண்ணுற அளவுக்கு கூட போயிருக்காங்க. அந்த மாதிரியான நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே சசிகுமார் அவர்களோட விஷயத்துல கூட நம்மளுக்கு தெரியும். அப்போ இதற்கெல்லாம் காரணம் விஷாலோட பொறுப்பான ஒரு நடவடிக்கை இல்லையா, இதில் அவரோட சுயலாபம் என்ன, இவர் வந்து சுய லாபத்துக்காக சுயநலத்துக்காக தான் இவர் இதெல்லாம் பண்றாரு அப்படின்னு சொல்லி பல தரப்பட்ட சினிமா வட்டாரங்களில் வந்து குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி என்ன சுயலாபம் இருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்க்கையில ஏற்கனவே ரித்தீஷ் அவர்கள் சொன்னாரு, விஷால் அவர்கள் தனியார் தொலைக்காட்சியில ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ வந்து வழங்கி வர்றாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த நிறுவனத்துக்கு வந்து ஒரு கைக்கூலியாக இருக்காரு, இவரோட கடன்கள் இவருக்குள்ள பணங்களை வந்து இதன் மூலமாக சரி செய்யறதுக்காக அவர் வந்து அதில் போயிட்டாரு, அது அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் அவர் பண்ணுறாரு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது என்னடா அது அப்படின்னு யோசிச்சு பார்க்கையில் நம்மளுக்கு சர்க்கார் படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படத்தை ஆஃப் எந்த படமே ரிலீஸ் ஆகலை. ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகும்போது ஃபெஸ்டிவல் டயத்தில் சிறு படங்கள் ஏதாவது ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் பில்லா பாண்டி ரிலீஸ் ஆனிச்சு, அதுக்கு சரியான தேட்டர் கிடைக்கல. அதாவது வருத்தத்துக்குரிய விஷயமா தான் ஆர்கே சுரேஷ் அவர்களே வந்து அதுலேருந்து வெளியே வந்தார், அவருக்கு ஆதரவாளர் இருந்து கூட. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் பெரிய கேள்வி நடந்திருக்கு, பெரிய கேள்விகள் எல்லாரும் கேட்கப்பட்டது. அப்போ சன் பிக்சர்ஸுக்கு வந்து இவர் சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து அவங்க சொன்ன மாதிரியே வந்து நியாயமான ஒரு விஷயமா தான்ப்பா இருக்குது, இவர் இப்படி தான் பண்ணுறாரு அப்படின்னு யோசிச்சிருக்கும் வகையில் திடீர்னு இப்போ விஸ்வாசம் பேட்டை ரிலீஸ் ஆகுது. பேட்டை படத்தையும் சன் பிக்சர்ஸ் தான் தயாரிச்சிருக்காங்க. தயாரிச்சிருக்கும் போது அதே சூழ்நிலை தான் இங்கேயும் நிலவுது. பேட்டைங்கிற ஒரு படம் திடீர்னு சன் பிக்சர்ஸ் சார்பில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்க ரிலீஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் விஸ்வாசம் என்ற அஜித் அவர்களோட படத்துக்குமே பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி தான் இங்கே நடந்திருக்குன்னா சினிமா வட்டாரம் மட்டும் இல்லாமல் அரசியல் வட்டாரத்திலையும் பேசிக்கிருக்காங்க. அது என்னன்னா, முக்கியமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வளர்ந்து வர நடிகர்கள் கூட 5 மணி ஷோ இருக்குது. அஜித் அவர்களுக்கு சென்னையில் 5 மணி ஷோ மார்னிங் ஷோ இல்லை அப்படிங்கிறது பெரிய வருத்தமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் முக்கியமான தியேட்டர்ஸ் எல்லாமே பேட்டை படம் தான் ரிலீஸ் ஆகுது. முக்கியமான காட்சிகளும் பேட்டை படம் தான் ரிலீஸ் ஆகுது. அப்போ இந்த மாதிரியான ஒரு சிக்கல்களை கொடுக்கும்போது இதற்கு தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா, தயாரிப்பாளர் சங்கம் வந்து அந்த பெரிய நிறுவனத்துக்கு கைக்கூலியாக தான் இருக்குது. கைக்கூலியான விஷாலுக்கு என்ன லாபம் அதில் கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது இவர் தயாரிக்கக்கூடிய படங்களாக இருக்கட்டும், இவர் நடிக்கக்கூடிய படங்களாக இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாமே சேட்டிலைட் ரைட்ஸ், அதாவது சன் பிக்சர்ஸ் வந்து கொடுத்தது மாதிரியும், அதில் பல கோடி வந்து இவருக்கு வருமானம் முன்னாடியே ஈட்டினது மாதிரியும், அதற்காக வந்து இந்த ஷோ பண்ணி கொடுக்குறாங்க. இதில் வந்து பெரிய பணப்புழக்கம் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் சினிமா வட்டாரம் மட்டும் இல்லாமல் இவருக்கு ஆதரவாக இருந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறதும் இதை பற்றி தான் சொல்லிக்கிருக்காங்க. இதை தாண்டி நடிகர் சங்கமாக இருக்கட்டும், தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், விஷால் அவர்கள் தொடர்ந்து வந்து தோல்வியை தான் சந்திச்சுட்டு வராப்புல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நடிகர் சங்க கட்டிடம் வந்து நடந்துக்கிருக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு அதில் பல கோடி ரூபா மோசடி நடந்ததாகவும், அதுக்கப்புறம் நட்சத்திர கிரிக்கெட் வந்து நடத்தி அதுக்கு உள்ள செலவு வந்து அதுலேயும் பல கோடி லாஸ் ஆனதாகவும் பல கணக்குகள்லாம் சொல்கிறாங்க அவங்களோட விஷாலோட எதிராக உள்ளவங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் பிளான் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, இளையராஜா அவர்கள் நடிகர் சங்கத்துக்கு ஒரு 51 கோடி ரூபா பணம் கொடுக்கணுமா கடனாக இருக்காராம். அந்த சூழ்நிலையில் விஷால் அவர்கள் மாஸ்டர் பிளான் பண்ணியிருக்காரு. எப்படின்னா, எப்படி இவர் கொடுக்க மாட்டார், அதனால் வந்து இவரை வச்சு ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடத்தி அதை வந்து வசூல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சங்கத்தில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச காசு அப்படியே போட்டு அந்த ஃபங்க்ஷன் நடத்த போகிறாங்களாம். அப்படி நடத்தினா அதில் வந்து எப்படி எவ்வளோ செலவு ஆகும், எந்த மாதிரியான விஷயங்கள் ஆகும், அப்படி நடத்தினாலுமே அவ்வளோ கோடி ரூபா வந்து வசூல் ஆகுமா அப்படிங்கிறது தான் வந்து எல்லாரோட கேள்வியாகவும் இருக்குது. இதுலேயும் ஏதோ ஒரு மோசடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சங்கமாக இருக்கட்டும், தயாரிப்பாளர் சங்க உறுப்பினர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா விஷால் அவர்களோட தலைமையில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் சிறுபடம் அண்ட் பெருபடம், அதாவது அஜித் மாதிரியான விஸ்வாசம் படத்துக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை தொடர்ந்து சன் நிறுவனத்தோடு சேர்ந்து இவர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான விஸ்வாசத்துக்கு ஏற்படக்கூடிய இந்த தியேட்டர் பிரச்சனையை வந்து இவர் கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறதான் ஒரு பெரிய ஒரு வருத்தத்தையும் ஒரு பெரிய ஒரு சந்தேகத்தையும் விஷால் மேலே ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் தாண்டி அஜித் அவர்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ எதிரி இருக்காங்க, தனியாக ஒருங்க மட்டும் செயல்படுறாங்க அப்படின்னு யோசிக்கும் போது ஏற்கனவே ரசிகர்கள் எப்பயுமே சொல்லுவாங்க, நாங்கள் அஜித் அவர்களுக்கு வந்து அவர் ஒரு நடிகரை நாங்கள் ரசிக்கலை, அவர் ஒரு சிறந்த மனிதராக தான் ரசிக்கிறோம். ஏன்னா அவர்களோட செயல்பாடு எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைத்து தன்னம்பிக்கையோடு நேர்மையாக வளர்ந்து வந்தவர். அதனாலேயே அவங்களுக்கு எதிரிகள் ஜாஸ்தியாக இருக்காங்க. வழக்கம் போல் உள்ள மாதிரியே இந்த படத்துக்கும் வந்து நேரடியாகவே இது நம்மளுக்கு தெரிய வருது, இந்த மாதிரி எதிர்ப்புகள் இருக்கிறது. இதை தாண்டி வந்து அஜித் அவர்கள் படம் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி அடையும். நாங்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவோம். சப்போர்ட் பண்ணும் விதமாகவும் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன்ஸ் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. மலேசியாவில் பண்ணியிருக்காங்க, அதுவும் பைக் ரைட்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலில் ஃபிஷர்மேன் வந்து ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலில் ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க, எல்இடி பேனர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான செலிப்ரேஷன் பயங்கரமாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முக்கியமாக இவர்கிட்ட பிடிச்ச தைரியம் தான். ஏன்னா ஒரு அரசியல் மேடையிலேயே சொன்னார், எங்களை உங்களுக்காக யூஸ் பண்ணிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர தைரியமாக பேசினார். இந்த மாதிரியான சகலகலா வல்லவன் தான் அஜித் அவர்கள். அதனாலேயே வந்து இவருக்கு வந்து ரசிகர்கள் பட்டாளமும் அதிகம். அதை மாதிரி தமிழ் சினிமாவில் எதிரிகளும் ஜாஸ்தி. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த படத்தை வந்து நாங்கள் பெருசாக கொண்டாடுவோம். அஜித் அவர்கள் இப்போ இந்த படத்தில் சொன்ன டைலாக் மாதிரி தான் எந்த பிரச்சனைகள் அவருக்கு மட்டும் இல்லை எங்களுக்கு வந்தாலுமே வந்து அவர் சொன்ன டைலாக் தான், என்ன பங்காளிகளா அடித்து தூக்கலாமா அப்படிங்கிற ஒரு டைலாக் வந்து எங்களுக்கு வேத மந்திரமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாமே ரொம்பவே வந்து சந்தோஷத்தோட ஆரவாரத்தோடு இருக்காங்க. எந்த ஒரு ரசிகரையும் தனக்கு சாதகமாக சுய லாபத்துக்கு யூஸ் பண்ணாத ஒரே நடிகர் அஜித் அவர்கள். இதனாலேயே திரையுலகம் மட்டும் இல்லாமல் உலகத்தில் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மொத்தத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. எத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகாமல் 2018 இருந்திருக்கு. அதே மாதிரி அடுத்தடுத்து சிறுபட தயாரிப்பாளர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மொபைல் ஜேர்னலிஸ்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And then bye from Shankar Vijay.